இருக்கு. அன்புமணி ராமதாஸ் தலைமையில ஒண்ணு நடக்கு, ராமதாஸ் தலைமையில ஒண்ணு நடக்குன்னு சொல்றாங்க.
நீங்க உங்க எல்லாருக்கும் தெரியாத ஒன்றும் இல்லை. தேர்தல் ஆணையத்துல பதிவு செய்யப்பட்ட தலைவர் வந்து நியமிக்கிற அதுங்கிறது ஒரு முக்கியமான விஷயம். அதன் அடிப்படையில ஐயாவை சந்திக்கிற ஐயா கை காட்டுற யாரையும் வந்து நாங்க குற்றம் சொல்றதுக்கு விரும்பல. ஏன்னா இன்னும் வந்து ஐயாவின் மேல மரியாதை வச்சிருக்கிறதுனால நடத்திட்டோம். அவங்க ஒரு கூட்டம் நடத்துறாங்கன்னா நடத்திட்டோம். அப்போ பாட்டாளி மக்கள் கட்சிக்கு இது வரைக்கும் செயல்படாம இருந்த மாவட்ட செயலர், முன்னாள் மாவட்ட செயலர் டேனியல் அவர்கள் இப்ப செயல்பட தொடங்குறாருன்னா அதையும் நாங்க வரவேற்பை தான் பாக்குறோம். ஆனா மக்கள் மன்றத்தில் உறுப்பினர்கள் சேர்த்து அங்கீகரிக்கப்பட்ட மாவட்ட செயலராக செயல்பட செல்வம் மாரிமுத்து இவர்களால் மட்டும்தான் முடியும். அதை நாங்க வலுவாக செயல்படுறோம்.
அது அன்புமணி அவர்கள் வந்து எல்லா மாவட்ட செயலாளரையும் நீக்கிறாங்க.
கட்சியில
ஆனா விருதுநகர் மாவட்ட செயலாளர் இது வரைக்கும் அன்புமணி அவர்கள் நீக்கல. இந்த நிலையில நீங்க எப்படி புதுசா ஒரு மாவட்ட செயலாளர் தேர்ந்தெடுத்து?
எப்பயுமே கட்சியில வந்து புதிய மாவட்ட செயலர் போட்டா பழைய மாவட்ட செயலர் வந்து முன்னாள் மாவட்ட செயலர் தான், அவ்வளவுதான். அது இப்ப வேற எதுவும் நாங்க குற்றச்சாட்டு அதுல வைக்கலையே. புதிய மாவட்ட செயலர் போட்டா பழைய மாவட்ட முன்னாள் மாவட்ட செயலர், அவ்வளவுதான் அதுல. சரிங்க.
இந்த கூட்டணி, இப்ப கூட்டணி எல்லாம் அதிமுக
ஏங்க இல்ல, அது இப்போதைக்கு நான் கூட்டணி பற்றி நான் பேசல. மாவட்ட செயலர் அறிமுக கூட்டம், சிவகாசிக்கான பணிகள், இதை ஊடகங்கள் எங்களுக்காக பேசி சிவகாசி மக்களுக்கான நன்மையை பெற்று தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன்.
இந்த இப்ப.
இந்த பாமக அவங்க இருக்காங்க.
நான் திரும்பியும் சொல்றேன், கட்சியோட பிரச்சனையை நாங்க பாத்துக்கிறோம், மக்களோட பிரச்சனையை எங்களுக்காக கூட நின்று உதவி செய்யுங்க.
அப்ப இவங்க வந்து பாமக இல்லாம அன்புமணி பாமக செயல்படுவாங்களா?
நன்றி, வணக்கம். பாட்டாளி மக்கள் கட்சிங்கிற ஒற்றை சொல் தான்.